ஓ பெண்மையிலே நீ சொன்னதெல்லாம் பொய்யே, உன் பேச்சை கேட்டு நான் உலகாண்டு நிற்பதில்லை, உன் பேச்சை கேட்டு நான் உலகாண்டு நிற்பதில்லை. தள்ளிப்போ பெண்மையிலே சங்கதி உண்டு கேளா, தள்ளிப்போ பெண்மையிலே சங்கதி உண்டு கேளா. அடுத்தடுத்து வார்த்தை தன்னை தடுத்துரைப்பேன் சிறிது நேரம், அடுத்தடுத்து வார்த்தை தன்னை தடுத்துரைப்பேன் சிறிது நேரம். ஆனா சில வார்த்தை கேளு மதிவதனா, ஆனா சில வார்த்தை கேளு மதிவதனா. அன்றொரு நாள் கனவு கண்டேன் அன்புள்ள எனது மன்னா, அன்றொரு நாள் கனவு தன்னை இன்று சொல்வை கேள் மதனா. அடுக்குமல்லி பெருவாச்சி பிடிக்கும் அந்த பீச்சி, ஒம்போது வாசம் பெற்று சங்கதிக்கு நாஸ்தி வட்டு போய் பார்த்து வாரனென்றா போவதறே நேரம். அந்த பாதி மதியை இந்த ஆதி சிவனிடத்தில் பச்சை முதலும் தானே. அந்த அந்தரதவர் சொல்லை சிந்தையை நீ நினைத்தால் ஆகாது மோசம் பெறுமா. அந்த பாதி மதியை இந்த ஆதி சிவனிடத்தில் பச்சை முதலும் தானே. அந்த அந்தரதவர் சொல்லை சிந்தையை நீ நினைத்தால் ஆகாது மோசம் பெறுமா. 33 கோடி தேவர் முனிவரும் தேடி என்னை அழைத்தார். 33 கோடி தேவர் முனிவரும் தேடி என்னை அழைத்தார். அந்த முக்கண்ணன் செய்யும் தவத்தை அழித்து முன்னே வருவனடி. அந்த முக்கண்ணன் செய்யும் தவத்தை அழித்து முன்னே வருவனடி. போவது சரியோ தேவர்கள் சபைக்கு போன பிழை மோசம். போவது சரியோ தேவர்கள் சபைக்கு போன பிழை மோசம். என் கண்ணா என் மன்னா என் ரதியே சீக்கிர விலை கொடடி. அந்த பாதி மதியை இந்த ஆதி சிவனிடத்தில் பச்சை முதலும் தானே. அந்த அந்தரதவர் தொல்லை சிந்தையை நீ நினைத்தால் ஆகாது மோசம் பெறுமா. இந்திர முனிவர்கள் ஏன் உன்னை அழைத்தார், இந்திர முனிவர்கள் ஏன் உன்னை அழைத்தார் எம்பெருமான் மகனே. இந்திர முனிவர்கள் ஏன் உன்னை அழைத்தார் எம்பெருமான் மகனே. அந்த இன்பம் மூடையினால் இன்று நான் வருவேன் இங்கே தெரிமதனா. அந்த இன்பம் மூடையினால் இன்று நான் வருவேன் இங்கே தெரிமதனா. போவது சரியோ தேவர்கள் சபைக்கு போன பிழை மோசம். என் கண்ணா என் மன்னா என் ரதியே சீக்கிர விலை கொடடி. அந்த பாதி மதியை இந்த ஆதி சிவனிடத்தில் பச்சை முதலும் தானே. அந்த அந்த ரதவர் தொல்லை சிந்தையை நீ நினைத்தால் ஆகாது மோசம் பெறுமா.